உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ உங்களுடைய YouTube சேனலோட சேனல் ஐகான், சேனல் ஆர்ட் இது எவ்வளோ ஹைட்டு வித்து இருக்கணும் அதை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
Channel icon, channel art. Channel icon change பண்ணணும் அப்படின்றப்ப இந்த ஒரு பென்சில் மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். எடிட் சேனல் ஐக்கான், அதை எடிட் பண்ணுங்கள். செகண்ட் பேஜ் போகும், அது கூகுள் ப்ளஸ் பேஜு. இந்த இடத்துல அப்லோட் ஃபோட்டோஸ் இருக்கும் பாருங்கள். இப்போது யூடியூப்க்கான ஐக்கான் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதோட சைஸ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 into 250 pixel, 250 into 250 பிக்சல்ஸில் சேனலோட ஐக்கான் இருக்கணும். கரெக்டான ஃபிட்டு 250 into 250, எந்த ஒரு பிக்சலும் மிஸ் ஆகாது. டன் கொடுத்துருங்க, கரெக்டாக இருக்கும். க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ ஆட் சேனல் ஆர்ட் அதை கிளிக் பண்ணுங்கள். இதோட சைஸ் எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 2560 into 1440 இருக்கணும். ஆல்ரெடி நான் இதுவும் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு சொல்லணும். இதுதான் அது. என்ன அப்படின்னா 2560 into 1440 pixel. இது வந்து ஒரு ஆண்ட்ராய்டு டிவியோட சைஸ். இதில் லெஃப்ட் சைடு 550யும் ரைட் சைடு 400ம். இந்த ரெண்டும் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இந்த லெஃப்ட்டும் இந்த ரைட்டும் போயிடுச்சு அப்படின்னா இந்த சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாயிண்ட் தான் வந்து மொபைலில் நீங்கள் பார்க்குறதுக்கான அளவு. இது ஃபுல் சைஸ் வந்து ஒரு ஆண்ட்ராய்டு டிவிக்கான சைஸு. இது வந்து மொபைலுக்கான அளவு. மொபைலில் நம்மளோட சேனலை பார்த்தாங்கன்னா இந்த சைஸ் மட்டும்தான் தெரியும், ஓகேங்களா. ஆனால் நம்ம ஃபுல் சைஸ் தான் வந்து டிசைன் பண்ணணும். ஃபுல் சைஸ் டிசைன் பண்ணிவிட்டு அதை நம்ம வந்து சேனல் ஆர்ட்டில் வந்து ஆட் பண்ணுறோம். இப்போது ஆட் பண்ணுறோம். அதே மாதிரி ட்விட்டருக்கும் வேறு பேனர், ஃபேஸ்புக்குக்கும் வேறு பேனர், சைஸ் எல்லாமே டிஃபர் தான். ஓப்பன் பண்ணுறோம்.
இப்போ டெஸ்க்டாப்புக்கு, டிவிக்கு, மொபைலுக்கு. இப்போ நம்ம பண்ண அந்த சின்ன சைஸ் வந்து கரெக்டாக டெஸ்க்டாப்புக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த டிவிக்கு வந்து ஃபுல் சைஸு, மொபைலுக்கு நம்ம பண்ண அளவு மட்டும் இருக்கும். இந்த ரைட் சைடும் இந்த லெஃப்ட் சைடும் போயிடுச்சு பார்த்தீங்களா? அந்த ரெண்டையும் கட் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா அது மொபைலுக்கு வந்து கரெக்டாக ஃபிட்டாக இருக்கும். இதை செலக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம அது வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகிடுச்சுங்களா? இப்போ இந்த சேனலோட ஐக்கான் வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். ஏன்னா அது கூகுள் ப்ளஸ் பேஜுக்கும் எல்லாத்துக்குமே வந்து காமனாக வந்து உங்களோட இந்த சேனலோட ஐக்கான் வந்து எல்லாத்துக்கும் வந்து காமனாக இருக்கும். அப்புறம் இந்த கியர் ஐக்கன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கியர் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இந்த லேஅவுட் இது பார்த்தீங்களா, அதை ஆன் பண்ணிக்கோங்க. இங்கே சேவ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த home, videos, playlist, channel, about இந்த அஞ்சுமே வந்துடும். இப்போது அபவுட் கிளிக் பண்ணுங்கள். அபவுட் கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட டிஸ்கிரிப்ஷன் மற்ற எல்லாமே வந்து கொடுக்கணும். இதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இதுவரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான Online Tamil. நன்றி.